அவர் பெயர் சூர்தாசர். பிறவியிலேயே கண் பார்வையை இழந்தவர். கண் பார்வை தெரியாததால் குடும்பம் இவரை ஒதுக்கியே வைத்துள்ளது. ஒரு நாள் அவர் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருந்த போது திருவீதியில் கிருஷ்ண பஜனை பாடிக்கொண்டு சிலர் சென்றனர். அவர்கள் பாடிய பாடலை கேட்டு பரவசம் அடைந்த சூர்தாசர் அதில் ஒருவரை அழைத்து, ஐயா, நீங்கள் பாடிய பாடல் யாருடையது என்று நன்றாக இருக்கிறதே என்று கேட்டார். அதற்கு அவர், பாடல் கண்ணனை போற்றி பாடும் பாடல்கள், அவரது திருநாமம் சொல்லும் பாடல்கள் என்றார். உடனே சூர்தாசர், நீங்கள் போற்றி பாடிய கண்ணன் எப்படி இருப்பார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, கண்ணன் சிறு குழந்தை, கருநீலம் நிறம் உடையவன். அவன் புன்னகை முகத்தால் பார்த்தாலே பரவசமடையும் நம் மனது அவன் வசம் போய்விடும். கையில் புல்லாங்குழல் வைத்து இசையால் இந்த உலகத்தை இயக்க செய்பவன் என்று கண்ணனை வர்ணித்துவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். அதை கேட்ட சூர்தாசர் கண்ணனை தன் மனக்கண்ணில் பார்க்கலானார். அப்படியே கண்ணனை தன் மனதில் நினைத்து பாடினார். பின் தன் வீட்டை விட்டு சென்று ஒரு ஆற்றங்கரையில் மரத்தின் அடியில் அமர்ந்தார். தினமும் கண்ணனின் வடிவத்தை எண்ணி பாடல்கள் பாடினார். இவரது பாடல்களை கேட்க கூட்டம் கூடியது. தினம் அவர் பாடல்களை கேட்கும் மக்கள் கூட்டம் அவர் பசியாற ஏதாவது உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தனர். அதை அன்போடு ஏற்றுக்கொண்டு சூர்தாசர் கண்ணனின் கீர்த்தனைகளை பாடி வந்தார். அப்படி இருக்க ஒரு நாள் துளசிதாசர் என்னும் ராம பக்தர் இங்கே விஜயம் செய்தார். இவர் வடபுலத்தில் கம்பரை போல் ராமாயணம் வடிவமைத்தவர். அதுவே துளசிராமர் என்னும் பெயர் பெற்றது. சூர்தாசர் இருக்கும் இடத்திற்கு வந்த துளசிதாசர் அவரது கீர்த்தனைகளை கேட்டு தன்னையே மறந்தார். பின் சூர்தாசர் பாடி முடிக்கும் வரை அவர் அமைதியை காத்து துளசிதாசர் பின் சூர்தாசரை அழைத்து ஆற தழுவி, இனி நாம் நண்பர்களாக இருந்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து கண்ணன் கீர்த்தனைகளை பாடுவோம் என்றார். இதை சூர்தாசரும் ஏற்றுக்கொண்டு துளசிதாசருடன் அவர் இல்லம் சென்றார். அன்று முதல் இருவரும் கண்ணன் கோயிலுக்கு சென்று அவனது கீர்த்தனைகளை பாடி வந்தனர். அப்படி இருக்க ஒரு நாள் இருவரும் கண்ணன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் எதிரில் மக்கள் சில பேர் தலை தெறிக்க ஓடி வந்து கொண்டிருந்தனர். இதில் ஒருவரை தடுத்து நிறுத்தி துளசிதாசர், ஐயா, ஏன் இவ்வளவு பதட்டம்?
ஏதேனும் ஆபத்தா என்று கேட்டார். ஓடி வந்தவர், ஆம் ஐயா, எதிரே ஒரு மதம் பிடித்த யானை ஒன்று எல்லோரையும் துரத்தி வருகிறது. அதன் பிடியில் அகப்பட்டால் மிதித்தே கொன்றுவிடும். அதனால் எல்லோரும் ஓடி வருகிறோம் என்று கூறிவிட்டு சென்றார். அப்போது சுர்தாசர் துளசிதாசரை பார்த்து, ஐயா, யானை எப்படி இருக்கும் என்று மதம் கேட்டார். துளசிதாசரோ, சுர்தாசரே, யானை என்பது மிகப்பெரிய மிருகம். அதற்கு கோபம் என்கிற மதம் பிடித்துவிட்டால் பார்க்கும் யாவற்றையும் மிதித்து அழித்தே விடும். இதனால் எல்லோரும் பயந்து ஓடுகின்றனர் என்றார். நீர் கவலைப்பட வேண்டாம். நம்முள் கண்ணன் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று கூறி கண்ணனை நினைத்து தியானத்தில் நின்றார் துளசிதாசர். மதம் கொண்ட யானை அவர் அருகே வந்தது. நின்று தியானம் செய்த துளசிதாசரை பார்த்து பின் அப்படியே பணிந்து வணங்கி அவரை ஆசீர்வதித்துவிட்டு வந்த வழியே சென்றது. வியப்புடன் பார்த்த மக்கள் துளசிதாசரை வணங்கி நின்றனர். துளசிதாசர் தியானம் முடிந்து கண் திறந்து பார்த்தார். மக்கள் அவரை வணங்கி நடந்ததை கூறினர். அதை கேட்ட துளசிதாசர், எல்லாம் கண்ணன் செயல், அவனை வணங்குங்கள் என்று கூறிவிட்டு சுர்தாசரை தேடினார். சுர்தாசர் ஒரு கடையின் மறைவில் இரண்டு கைகளையும் தன்னுடைய நெஞ்சில் வைத்து நடுக்கத்துடன் நிற்பதை பார்த்தார் துளசிதாசர். இப்போது துளசிதாசருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்மை போல் சுர்தாசரும் ஒரு கிருஷ்ண பக்தரே, பின் ஏன் யானையை நினைத்து பயந்து ஒதுங்கி நிற்க வேண்டும் என்ற சந்தேகத்தை அவரிடம் கேட்டார். துளசிதாசரே, நீர் மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். உன் மனதில் இருக்கும் கண்ணனோ இளமை தேகம் பொருந்தியவன். அதனால் நீர் தியானத்தில் இருந்தபோது வந்த யானையை கண்ணன் விரட்டி விட்டான். ஆனால் கண்ணில்லாத குருடனான எனக்கு என் மனக்கண்ணில் உள்ள கிருஷ்ணனோ சிறு குழந்தை வடிவானவன். இதுவரை அவனது சிரித்த முகத்தை வைத்தே பல பாடல்கள் பாடியுள்ளேன். ஆனால் யானை மிகப்பெரிய மிருகம் என்று நீர் சொன்னீர்கள். என் மனதில் உள்ள கண்ணன் சிறு குழந்தையாவான். யானையை பார்த்து பயந்து அழுதுவிட்டால் பின் நான் ஏன் எப்படி கண்ணனை சமாதானப்படுத்த செய்வது? இதுவரை அவன் சிரித்த முகத்தை நினைத்து பல பாடல்கள் பாடிய எனக்கு அவன் அழுத முகத்தை கண்டால் என்னால் தாள முடியாது. அதனால்தான் என் இரு கைகளையும் என் நெஞ்சில் வைத்து யானையை அவன் பார்ப்பதை மறைத்து கொண்டேன். ஏதும் தவறு இருந்தால் மன்னியுங்கள் என்று பணிந்தார். இதை கேட்டு துளசிதாசர் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்தது. சுர்தாசரே, உமது நட்பு கிடைத்தது நான் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனால் கிடைத்திருக்க வேண்டும். மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் நீரே எமக்கு நண்பனாக வர வேண்டும் என்று அவரை ஆறத்தழுவி கோயிலுக்கு அழைத்து சென்றார்.